லேகானக பொதுமக்களே மாண்புமிகு அமைச்சர் அதன் சங்கர் அவர்களே ஒன்றியகரதெய்வ அந்த ஒலி உயிரின் உயிரான விருதுகளுக்கு உரியல மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் 40க்கு மேற்பட்ட ஊராட்சிகளுக்குச் செல்ல வேண்டும் ஆகவே உங்கள் பொன்னான வார்த்தைகளை வாசி ஆணை சந்தனை உத்தரவிட்டு பொருளாதாரியான வாழ்த்துகளை

பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் திமுக உள்ளிட்ட தேர்தலை கட்சி பொறுப்பாளர்களுக்கும் நன்றாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கிராமத்தில் எம்பி நிதியில் இருந்து திருமாத்துறையிலே எல்லாச்சியின் மக்களுக்கு ஒரே கிணறு அமைக்க இருபது லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலை நடந்துள்ளது கேரளூர் தார்ச்சாலைக்கு பத்து லட்சம் கேரளூரில் பொதுவான சமுதாய அமைக்க முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இந்த ஊராட்சிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல கடந்த காலங்களில் நாம் வாக்களிப்பதை விட இந்த முறை அளிக்கப் போகிற வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாட்டுக்கே பெரும் ஆபத்து சூழ்ந்துள்ளது இன்றைக்கு இந்தியா முழுவதும் மக்கள் பிஜேபி ஆட்சியை இருந்து கோழுக்கமாக போராடி வருகிறார்கள் ராகுல் காந்தி நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஆகியோர் ஒன்று சேர்ந்து மோடி ஆட்சியை இத்துடன் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இதை தொடரக்கூடாது என்கிற நல்லணத்தின் அடிப்படையிலே அகில இந்திய அளவில் உள்ள கூட்டணியை இந்தியா என்ற பெயரிலே உருவாக்கி இருக்கிறார்கள் நாமும் அந்த கூட்டணியிலே இயக்கமாக கட்சியாக இருக்கிறோம் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிஜேபி ஆட்சி தொடர்ந்தால் அந்த பாதிப்புகளை நாம் சந்திக்க வேண்டும் நாம் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது மனதிலே நீங்கள் வேண்டும் ஏன் நான் திமுகவோடு தொடர்ந்து பயணிக்கிறேன் ஏன் காங்கிரஸோடு இந்த கூட்டணியில் இருக்கிறேன் ஏன் இடதுசாரிகளோடு தொடர்ந்து கூட்டணி அரசியலை மேற்கொள்கிறேன் என்பதற்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு அந்த ஒரு காரணம் பல காரணங்களை சொல்ல முடியும் ஒரு காரணம் நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டம் மோடி ஆட்சியிலே தொடர்ந்து அவமதிக்கப்பட்டு அண்மையில திரளபதி பொறுப்பு அவர்கள் எப்படி அவமதிக்கப்பட்டார் என்பதை ஓரளவுக்கு நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன் தலைவர் அவருக்கு பாரத ரத்னா என்ற விருது வழங்கப்பட்டது அந்த விழா நடைமுறைகளை இடத்திற்கு அவரால் வர முடியவில்லை வயது போக்கின் காரணமாக ஆகவே வீடு தேடி போய் குடியரசுத் தலைவர் அந்த விருதினை வழங்கினார் இது மரபுக்கு மாநாடு தலைவர் வழங்க கூடாது ஆனால் மூத்த தலைவர் வயது மூத்தவர் அதனால் முரும அங்கே போனார் மோனியும் சூட போனார் விருது

ியரசு தலைவர் சட்டத்தின்படி அவர்தான் மேலான பதவி உள்ளதற்கு உரிய மரியாதையை நடக்க வேண்டும் என்று அரசமைப்பின் சட்டம் சொல்கிற கருத்து ஆனால் ஏன் அவர் மக்களையும் கொடுமை என்றால் வேர்க்கரியிலே ஆலமரத்துல உட்கார்ந்தேன் ஆலமரம் ஒரு பொருளாதார பவித்திரிலே வேந்தன் மோடி ஆட்சி கொண்டான் அம்பே சாரியிலே ஆலமரத்துல உட்கார்ந்தேன் தெய்டுவா வேந்தன் மோடி ஆட்சி கொண்டான் பொருளாதார வேரையும் உட்கார்ந்தான் தெய்டுவா வேந்தன் மோடி ஆட்சி கொண்டான் தேசகரே இவர் உட்கார்ந்து குட்றாங்க வேந்தன் மோடி ஆட்சி கொண்டான் கொள்கை இருந்தார் மோசமான அம்பேத்கர் கோரான பிஜேபி ஆட்சி சென்னையிலே தொடர் விட வேண்டாமா இருக்கிற கேள்விக்கு தொடரக்கூடாது என்பது உருவாக்குவதற்கு தான் இந்தியா கூட்டணி அந்த இந்தியா கூட்டணி உருவானதை விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ஒரு பங்கு உண்டு பண்புண்டு வாக்களிக்க வேண்டும் முன்னேற்ற கழகத்தின் கட்சி இரண்டு தொகுதிகளில் பானை சின்ன இடத்தில் வெற்றி பெற்றால் இந்த முறை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் கிடைத்துவிடும் அங்கீகாரம் கிடைக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம் வெற்றியின் சின்னம் திருமாத்திரை மக்களின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்